ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி WEDNESDAY. இன்றைக்கி மதியானம் லஞ்சுக்கு எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் செஞ்சுருக்கேன்னு வாங்க பார்க்கலாம். சூடாக ரைஸ் வடிச்சிட்டேன். இன்றைக்கி என்ன குழம்பு செஞ்சுருக்கேன்னா கறி குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சுருக்கேன். மட்டன் வாங்கி ஒரு சூப்பரான மட்டன் குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கேன். எத்தனை பேருக்கு மட்டன் குழம்புனா ரொம்ப பிடிக்குன்றதையும் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி வீட்டில் இருந்துக்கிட்டே யார் யாருக்கெல்லாம் Part Time Job பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான எல்லா டீட்டெயில்ஸுமே நான் கிளியராக டீட்டெயிலாக சொல்கிறேன். உங்களுக்கு ஃப்ரீயாக யூசர் ஐடியும் பாஸ்வேர்டும் க்ரியேட் பண்ணி தரேன். ஜாயின் பண்ணுறது ஃப்ரீ தான், ஒரு ட்ரஸ்டடான கம்பெனி. என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதுக்கும் நீங்கள் டிஎம் பண்ணினாலும் உங்களுக்கான டீட்டெயில்ஸை சொல்லி நான் ஜாயின் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. 18 வயசுக்கு மேலே யாராக இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபில் ஜாயின் பண்ணிக்கலாம். இன்றைக்கான லஞ்ச் மெனு எங்கள் வீட்டில் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த லஞ்ச் காம்போ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். பாய்.